ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோல நான் உங்களிடம் மிகவும் 5 சுவாரஸ்யமான விடுகதையை தான் கேட்க போறேன். அதற்கான பதில நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு தெரியலனா கவலைப்படாதீங்க, பதில நானே சொல்றேன். இந்த விடுகதைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவிடம் சொல்லி ஹாப்பியா ஷேர் பண்ணி இருங்க. என்ன குட்டீஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? முதலாவது விடுகதை. வந்தால் கொண்டாட்டம், வராவிட்டால் திண்டாட்டம். ஹிண்ட், வானத்தின் முத்துக்கள். பதில் மழை. இரண்டாவது விடுகதை. ஆடி ஆடி நடப்பான், அமைதி இழந்தால் அதிர வைப்பான். அவன் யார்? ஹிண்ட், கோவிலில் பார்க்கலாம். பதில் யானை. மூன்றாவது விடுகதை. பொட்டு போல் இலை இருக்கும், குச்சி போல் காய் காய்க்கும். அது என்ன? ஹிண்ட், மிகவும் ஆரோக்கியம் தரக்கூடிய பச்சை நிற உணவு. பதில் முருங்கை. நான்காவது விடுகதை. 1000 அறைகள் கொண்ட பிரம்மாண்டமான மிட்டாய் கடை. அது என்ன? ஹிண்ட், கல் எறிந்தால் வீக்கம் வரும். பதில் தேன்கூடு. ஐந்தாவது விடுகதை. திறப்பான், மூடுவான், ஒற்றை காலில் நிற்பான். அவன் யார்? ஹிண்ட், வீட்டிற்கு மிகவும் தேவைப்படக்கூடிய ஒன்று. பதில் கதவு. என்ன குட்டீஸ், விடுகதை எல்லாமே என்ஜாய் பண்ணீங்களா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? பிடித்திருந்தது என்றால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவிடம் சொல்லி ஹாப்பியா ஷேர் பண்ணி இருங்க. இதே போல இன்னும் நிறைய விடுகதைகள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மறவாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.